பத்து நாட்களாக கடலில் தத்தளித்தப்பின் உயிர் மீண்ட தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு பகுதி மீனவர் ரோஜர் நடுக்கடலில் உயிரை காக்க தாங்கள் நடத்திய போராட்டத்தை எமது செய்தியாளரிடம் உருக்கமாக பதி பகிர்ந்து கொண்டார். அதனை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ரோஜர் என்ற மீனவர் கடந்த மாதம் கன்னியாகுமரி மாவட்டம் மீனவர்களுடன் சேர்ந்து தங்கு கடல் மீன்பிடிக்க சென்றிருக்கிறார். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளையில் ஓகி புயல் காரணமாக புயலில் பாதிக்கப்பட்டு தற்போது சொந்த கிராமமான மணப்பாடு மீனவ கிராமத்தை சேர்ந்திருக்கும் அவர் தற்போது கடலில் பாதிப்பு குறித்து நம்மிடம் கேட்கலாம். அண்ணா வணக்கம், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து கடலில் வந்து மீன்பிடிக்க போயிருக்கீங்க, எந்த மாதிரி பாதிப்புகளை நீங்கள் வந்து கடலில் மேற்கொண்டீங்க?
பாதிப்புனா வந்து நாங்கள் பாராசூட்டில் கடக்கும்போது அதிகமாக எங்களால் தாக்கு பிடிக்க முடியாத லெவலில் காற்று வந்து பாராசூட்டு ஃபஸ்ட்டு கிழிஞ்சுது. ரெண்டாவது புதிய பாராசூட்டு எடுத்து போட்டோம் மர இன்னொன்று, அது ரோப்பு தெரிச்சு ரோப்பு தெரித்து கட்டை அணிந்த அந்த கட்டை சுற்றக்கூடிய கட்டையும் தெரித்து ஓடிச்சு. அது அப் அப்படியெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்கு மேலே நம்ம பிழைக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நாங்களே எங்களுக்குள்ளே உருவாயிடுச்சு. உருவாகி எல்லாரும் கரைச்சல் கரைச்சல் அழ ஆரம்பித்து என் மனைவி மக்கள் ஆண்டவரை பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உருவாயிடுச்சு. ஆ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆமாம், எப்படியோ அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு, இதுக்குள்ளே நம்ம கடந்துக்கிட்டு இருந்தா சரி வராது, திடீர்னு போட்டு குறுக்க வந்துட்டுனா கடல் ஓங்கி அடித்து நம்மளை கமுத்துறதுக்கு சான்ஸ் உண்டு, அதனால காற்று கூட போகலாம் அப்படின்னு சொல்லி காற்று கூட போகும்போது பாம்பை வந்து சிபிஎஸ் குறி காட்டிச்சு. உடனே சிபிஎஸ் குறி காட்டின உடனே நாங்கள் அங்கே பார்க்க போனோம். இதுக்கு இடையில இந்த பாராசூட்டை வல் வலிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கடல் ஒன்று ஓங்கி அடிச்சு மூணு பேர் ஒத்தே இழுவை அப்படியே இந்த கையில் வந்து காயம் ஏற்பட்டுச்சு. இன்னும் இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு இது மறுபடியும் நெஞ்சு உள்ளெல்லாம் கொஞ்சம் அடிபட்டு ஒரு மூணு பேருக்கு அப்படி கொஞ்சம் உள் காயங்கள், இதுக்கு மருந்துலாம் எடுக்கணும். ஆ அப்படியே பாம்பை விட்டு ரெண்டு நாள் கழிச்ச பிறகு காற்று கொஞ்சம் இதமாகிடுச்சு. அப்போ காற்று இதமாகணுன்னே டீசல் அளவையும் பார்த்துக்கிட்டு ஏன் நம்ம அங்கே போகணும், கொச்சிக்கு போக முடியுமான்னு சொல்லிட்டு கொச்சிக்கு அப்படியே வந்து கொச்சி வந்து கரையை சேர்ந்து நேற்று விடிய காலம் அஞ்சு மணிக்கு வந்து சேர்ந்து.